நம்ம இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு வந்து ஃபைப்ராய்டு அப்படின்னு சொல்லி டயக்னோஸ் பண்ணிட்டோம். ஒரு வருஷமா 2 வருஷமா நான் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேங்க, சரியாகிற மாதிரியே தெரியல அப்படி இருக்கவங்களுக்கு நம்ம சர்ஜரி வந்து, அதாவது குடும்பம் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு இருக்கவங்களுக்கு அவங்க வயசை கன்சிடர் பண்ணி நம்ம அதுக்கப்புறம் வந்து இது பண்ணுவோம். இன்னொன்னு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வெறும் கட்டியை மட்டும் அகற்றுவோமா இல்ல முழு யூட்ரஸையும் எடுத்துருவோமா, இது வந்து அவங்க வயசை டிபெண்ட் பண்ணி இருக்கு.
எடுத்துருவோமா? ம். ம்.
நம்ம வந்து அதிக உதிரப்போக்கு அதை பத்தி மட்டும் தான் பேசிட்டு இருக்கோம். ஆனா அதை தாண்டி குழந்தை உண்டாகாம இருக்கிறதுக்கு ஒரு ரீசன் வந்து இந்த ஃபைப்ராய்டு கட்டி இருக்கும். சரிங்களா?
அப்போ வந்து கருத்தரிக்க முயற்சிக்கிற பெண்களுக்கு ஃபைப்ராய்டு இருக்கு அப்படின்னா அது ஒரு தடையா இருக்கும்னு சொல்றீங்களா?
இருக்கலாம். இப்ப குழந்தை தங்குற இடத்துல எண்டோமெட்ரியல் கேவிட்டின்னு சொல்லுவோம், அதுக்குள்ள இருக்கு ஒரு ஃபைப்ராய்டு பாலிப் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது அகற்றினா தான் அந்த குழந்தை வந்து அந்த இடத்துல வந்து தங்கும். ஒண்ணு
அப்போ வந்து அத எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க கருவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
வாய்ப்புகள் இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் போஸ்ட் ஃபாலோ அப் இருக்கு, அந்த ஃபாலோ அப் எல்லாம் பண்ணிட்டு அதை நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இன்னொன்னு மயோமெட்ரியல். மயோமெட்ரியல் அப்படின்னா வந்து நார்மலா அந்த திசுக்குள்ள இருக்கிறது. அது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அது வந்து பர்டிகுலர் சைஸ் இருந்தா கண்டிப்பா அதை ரிமூவ் பண்ணுவோம். எதுக்காக அப்படின்னா இது வந்து அதை ரிமூவ் பண்ணாதான் அப்படின்னா, ஏன்னா பிரெக்னன்சி டைம்ல அந்த because of hormone oestrogen progesterone ஹார்மோன்லாம் ஜாஸ்தி ஆகும்போது அந்த கட்டியும் வளர்றதுக்கான தன்மை வந்து ஜாஸ்தியாகும். ஸோ கட்டியும் வளர வளர குழந்தையும் உள்ள இருக்க குழந்தையோட வளர்ச்சி கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ப்ரீ டேர்ம் லேபர்னு சொல்லி குறப்பிரசவம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ப்ரீமெச்சூர் ரப்சர் ஆஃப் மெம்பரேன், பனிக்குடம் சீக்கிரமா டைமுக்கு முன்னாடி உடையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்கு முன்னாடி அபார்ஷன் ஆகலாம் ஏர்லி பிரெக்னன்சில. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுவே சின்ன கட்டி அப்படின்னா நம்ம ரீஅஷூர் பண்ணி அனுப்பிச்சு விடலாம், ஃபாலோ அப் மட்டும் பண்ணிக்கலாங்க, இதனால வந்து உங்களுக்கு கரு உண்டாகிறதுக்கான எந்த ஒரு தொந்தரவும் இல்லை அப்படிங்கறத நமக்கு கிளியரா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம அனுப்பிச்சிடலாம்.
சரிங்க டாக்டர். இப்ப வந்து கருவுறதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க. இப்ப ஒருத்தவங்க வந்து கன்சீவா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஃபைப்ராய்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுப்பீங்க? அது வந்து அந்த கருவை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இப்போ ஆல்ரெடி கன்சீவ் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கன்சீவ் ஆகுறதுல அந்த தங்குற இடத்துல அந்த மாதிரி எதுவும் இருக்க போறது கிடையாது. மோஸ்ட்லி இன்ட்ராமயோமெட்ரியல் ஆர் சப்சீரோசல்னு சொல்லுவோம், வெளியே இருக்கக்கூடிய ஃபைப்ராய்டு.
ம்.
அண்ட் அதே மாதிரி சைஸை வந்து பார்ப்போம்.
ம்.
டியூரிங் பிரெக்னன்சில வந்து யூஸ்வலா நம்ம ஃபாலோ அப் மட்டும் தான் பண்ணுவோம்.
ஆ.
பிரெக்னன்சில கொஞ்சம் சைஸ் ஜாஸ்தி ஆக தான் செய்யும்.
ம்.
பட் ஆனா கன்சீவ் ஆயிட்டாங்க ஆல்ரெடி அப்படிங்கும் போது அந்த பிரெக்னன்சியை எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவா கொண்டு போறதுக்கான எல்லா மெடிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்து அவங்கள ப்ராப்பர் ஃபாலோ அப்ல வச்சு முன்னாடியே பேஷண்ட் கிட்ட எல்லாத்தையுமே கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிடணும். இது இதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இந்த மாதிரி ப்ரீ டேர்ம் டெலிவரி, மெம்பரேன் ரப்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, குழந்தையோட வளர்ச்சி குன்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, IUGRனு சொல்லுவோம். அந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாமே பேஷண்ட் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ப்ராப்பர் ரெஸ்ட் எடுக்கணும். என்னென்ன மாத்திரைகள், என்ன டாக்டர்ஸோட எவ்வளவு அட்வைஸ் சொல்றாங்களோ அதெல்லாம் வந்து கரெக்ட் ஃபாலோ அப்ல கரெக்ட் விசிட்ல வந்து இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பாதுகாப்பான இதை வந்து டெலிவரிக்கு பண்ணிக்கலாம்.
அப்படி இருந்தா பாதுகாப்பான டெலிவரிக்கு வாய்ப்பு இருக்கு.
ஒரு
அந்த குழந்தைக்கு அதனால எந்த பாதிப்பும் இருக்காதுங்களா?
குழந்தைக்கு அதனால எந்த பாதிப்பும் இருக்காது.
இருக்காது.
அது சொன்ன மாதிரி அது இடம் பற்றாக்குறை காரணமாக சீக்கிரம் வந்து டெலிவரி ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. இல்லைன்னா அது வளர்ச்சி வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க தவிர அதை தாண்டி குழந்தைக்கு இதனால எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.